பரிசுத்தமான இந்த பைபினால் தூய உலகத்தை உருவாக்குவோம். என்னம்மா வீடியோ எடுக்கிறியம்மா?
ஆமா பாட்டி.
ஓ அப்படியா? யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் all in all Anushya. So நம்ம சப்ஸ்கிரைபர் மக்களாகிய அனைத்து மக்களுக்குமே இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து கிறிஸ்மஸ்னால கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டோம், கேக் வெட்ட போறோம். எங்கம்மா மகாலி ஆகாலிய காணோம்? ஆகாவலி
என்னை ஆகாவலின்னு சொல்லி சொல்லியே உங்களுக்கு இது என்ன இந்த புத்தகத்தை கையில் வச்சிருக்கீங்க?
அத்தை கேக் வெட்டுறதா சொன்னீங்களே, காலங்காத்தால என்னது விளையாட்டா?
ஓகே, என்னம்மா
என்னது கோலம் இது? வெள்ளை சேலை.
நான் என்ன உடுத்திருக்கேனோ அதை தானே நீயும் உடுத்தணும். கேக்கு வேணுமா வேணாமா?
கேக் வேணும் தான், அதுக்கு இப்படி விதவி மாதிரி என்னால வர முடியாது.
அதுக்குன்னு கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வாமா. எம்மா நான் தூய உள்ளத்துல இருக்கேம்மா. பைபிள் சொல்லியிருக்காங்க, தூய அன்பினால் தூய மனதில் அந்த தூய்மையை வெளிப்படுத்துறதுக்காக அந்த உடை.
கேக் எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
கேக்
ஆமா, வெள்ளை துணி போட்டா தூய்மை ஆயிருவாங்க அத்தை.
ஆமா அதுதானங்க.
உள்ளம் என்பது
இருங்க இருங்க, உள்ளம் என்பது தூய்மையானது, அது வெளிப்படுத்துறதுக்கு வேலை துணி உடுத்துறோம், அதுதானங்க உண்மை. நீ என்னம்மா
நான் மங்களகரமா இருக்கிறேன்.
இல்லையே, நீ மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி வந்திருக்க.
மகாலட்சுமி
கேக்கு வேணும்னா போய் உடைய மாத்திட்டு வா. நீ என்ன நார்மலா இருக்கிற கெட்டப்போட இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்கிற.
அத்தை, இது நான் எப்பவும் போடுறது தானே, ஏதோ புதுசா பாக்குற மாதிரில பேசுறீங்க.
ஆமா மக்கள் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு புதுசா தானங்க உடுத்திருக்கிறா.
பாருங்க மக்களே, ஏதோ வீடியோக்காக இதை எடுத்து டான்ஸ் ஆடினா என்னை பாருங்க எப்படி சொல்றாங்க.
சரி விடுங்கடி, நம்ம சண்டே அப்புறம் வச்சுக்கலாம். மக்களுக்கு எல்லாத்துக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அனைத்து மக்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து மக்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். நாங்க சொல்லிட்டோம், நீங்க சொல்லுங்க.
நாங்க சொல்லியாச்சத்த, நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்டே இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டேம்மா, நீங்க தான் லேட்டு.
எல்லாம் பிளானிங் பாத்துக்க.
சந்தோஷம்.
ம் சரி, இப்ப கேக்கு வேணுமா வேணாமா?
கேக் எங்க?
எங்க
ஸ்விக்கில ஆர்டர் போட்ட கேக்கு வரப்போகுது, நீங்க போய் டக்குன்னு வாங்க. ஏசப்பா பிறந்து எவ்வளவு நேரம் ஆகுது, கேக்கு வெட்ட வேணாம். சரி,
முதல்ல கேக் வரட்டுங்க அத்தை. எங்களை ரெடியாக சொல்லி என்ன பிரயோசனம்?
ஸோ ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் மக்கள் வந்திருக்கிறாங்க. அந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் மக்களுக்கெல்லாம் நீங்க என்னைக்காவது thanks பண்ணிருக்கீங்களா? ஏசப்பா என்ன சொல்லியிருக்கிறார்? ஒருத்தர் உதவி செஞ்ச
போதத்த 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 போதும்.
எல்லாரும் ரஹ்மானே இருங்க சொல்லிடுறோம்.
எந்த மதமும் நாங்க ஏத்துக்கிட்டு வாழ்றவங்க தான். அதனால எந்த ஒரு திருவிழாவா வந்தாலும் நாங்க ஜெய ஜெய ஜெயின்னு கொண்டாடுவோம். அது எங்களோட பழக்கம். கிறிஸ்மஸா இருக்கட்டும், ரம்ஜானா இருக்கட்டும், தீபாவளி பொங்கலா இருக்கட்டும், எல்லாத்தையும் சிறப்பா கொண்டாடிடுவோம். ஸோ எல்லா நாங்க இப்ப கேக்கு வெட்டி கொண்டாடுவோம். உங்களுக்கும் கேக்கு வேணும்னா டெக்ஸ்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, செப்பரேட்டா உங்களுக்கு கேக் அனுப்புறோம். சரியா?
அப்புறம் நம்ம வீட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் மூணு பேருமே இருக்கோங்க. ஹிந்துவும் இருக்கு, கிறிஸ்டின் இருக்கு, முஸ்லீம் இருக்கு. அங்கே பாகுபாடு பார்க்கறதே இல்லை. நீங்களும் உங்களோடய நாங்கள் அப்படிதான் பழகிட்டு இருக்கிறோம். உங்கள் ஆதரவுகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களுக்கு thanks பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஐயோ,
சரி, தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணி இப்ப பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரா உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. இந்த பத்தாயிரம்ன்றது இன்னும் பெருகி இன்னும் நல்லா உங்களுடைய முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு நாங்களும் ஏசப்பாட்ட வேண்டிக்கிறோம். ஸோ எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அத்தனை நல்வுள்ளவங்களுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் சொல்லுமா, என்னம்மா?
நீங்க கேக்கு தர்ற மாதிரி தெரியல, அவனும் வர்ற மாதிரி தெரியல.
ஆ ம்
நான் போய் தூங்குறேன்.
நீங்க இந்த உடுத்தை மாத்திட்டு தான் கேக்கு தருவீங்கன்னா அந்த கேக்கை எனக்கு வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம்மா, நான் கேக்கு தரேன் வா. இதுக்காக நீ கோச்சிக்கிட்டுலாம் போகக்கூடாது. வயிற்று பிள்ளை தச்சு என் புள்ள, இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு போகக்கூடாது. உனக்கு கேக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்குதான், நீங்க
ஆஹ்
சரி சரி சரி, என்ன ஃபிளேவர் ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
தரமாட்டேங்கிறீங்களே சீக்கிரம்.
திடீர்னு கேட்டா என்னடி சொல்றது? கேக்குனாவே ஒரு இனிப்பான கேக்கு தான், அது ஏதோ ஒரு ஃபிளேவர் வருது. ஆஹ்
எனக்கு ஹனி கேக் தான் வேணும், ஆர்டர் பண்ணுங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு சாக்லேட் ஃபிளேவர் தான் வேணும், ஆர்டர் பண்ணுங்க.
என்னடி இவ ஆளாளுக்கு ஒவ்வொரு கேக்கு ஆர்டர் போட்டு போறாளுங்க. வரது ஒரு கிலோ கேக்கு, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். இதுல இவ ஒரு ஃபிளேவர் அவ ஒரு ஃபிளேவர்னா ஒரு ஒரு கேக்கில் எத்தனை ஃபிளேவர் தான் ஊத்தி கொண்டு வர்றது? ஆளாளுக்கு ஒரு ஃபிளேவர் சொல்லிட்டு போறாளுங்களே. நான் இப்ப எதை ஆர்டர் போடுறதுன்னு தெரியலையே. ஏசப்பா இந்த பிள்ளைகளை மன்னிச்சு.
பாட்டி
என்ன ஆளாளுக்கு ஒரு ஆர்டர் போட்டு போறாங்க, நானும் ஒரு கேக் ஆர்டர் சொல்லுவேன்.
என்னம்மா உனக்கு கேக்கு?
எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் வேணும்.
வெண்ணிலாவா?
ஆமா
இதெல்லாம் என்னம்மா கால கொடுமைகளப்பா இன்னைக்கு. இது ஜிக்கு ஜிக்கு உடுப்பு உடுத்திருக்கிற, என்னம்மா ட்ரெஸ் என்ன மாதிரி உடுத்திட்டு வர சொன்னா நீ ஒரு டிஃப்ரெண்டா வந்திருக்கிற.
எனக்கு பாட்டி இங்க பாருங்க, எல்லாம் பட்டர்ஃப்ளையா ஏஞ்சல் மாதிரி இருக்கா, அதனால நான் ஏஞ்சல் மாதிரி போலான்னு சொல்லிட்டு இதை போட்டிருக்கேன்.
பாருங்க மக்களே, இது ஏஞ்சல் அம்மா. இது என்னமோ கொசுவான ட்ரெஸ் மாதிரி இருக்குது, ஏஞ்சல் ட்ரெஸ் அம்மா.
உங்களுக்கு பிடிக்கலைன்னா விடுங்க, கொசு வேலை அதுன்னு இதுன்னு சொல்லாதீங்க.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை. இன்னைக்கு ஒரு நாள் பைபிள் படிக்கலாம், ஓகேவா?
ம்
முப்பத்தோரா பக்கம் எடுமா. உன் பைபிள் எங்கம்மா?
பைபிள் நான் அங்க இருக்கு பாட்டி, நான் போகும்போது எடுத்துக்கிறேனே.
தாத்தா நான் வசிக்கவா?
ஆ சரி வாம்மா, உனக்கு என்ன பிடிச்சதோ வாசி.
இயேசு ஏன் பிறந்தாரு?
இயேசு வந்து மனித சாயல்ல பிறந்திருக்கிறாரு. ஸோ மனிதன், அதாவது இந்த புக்ல போட்டிருக்கு பாரு பைபிள்ல, இந்த இருபத்தி நாலாவதுல இருந்து பேஜ்ல இருந்து படிமா.
பின்பு கடவுள் மனிதனை தம்முடைய சாயலில் படைக்க படைக்கலாம் என்று ஆணையும் பெண்ணையும் தன்னுடைய சாயலில் படைத்தார்.
ஆகையினால் பாத்தீங்கன்னா கடவுள் வந்து மனிதன் சாயலில் ப பிறந்திருக்கிறார். எதற்காக அப்படி பிறந்திருக்கிறார் என்று இப்ப கேட்டீங்கன்னா, மனிதனுடைய கடவுளுடைய நற்குணங்கள் அனைத்தும் மனிதனுக்கு வர வேண்டும். அந்த நல்ல எண்ணங்கள், நல்ல ஒழுக்கங்கள், உதவி செய்யும் மனப்பான்மைகள், அன்பா அனை அனைவரையும் அன்பாக பேரன்போடு பார்த்துக்கொள்ளும் நற்குணங்கள், அதுக்காக தான் கடவுளே வந்து மனிதன் சாயலில் பிறந்திருக்கிறார். கரெக்டாமா?
கரெக்டுங்க ஐயா.
ம் பாடிமா, மேல பாடிமா.
இருமா, ஷார்ட்டா ரெண்டு வார்த்தையை சொல்லு முடிச்சிருமா.
எனக்கு புரிஞ்சதை நான் சொல்லட்டுங்களா?
சொல்லுமா.
கடவுள் அவரோட சாயல்ல அவர்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களோட நாமளும் வாழணும்னு ஆசைப்படுறாரு.
ம். ஆமா, அதுக்காக தான் கடவுளே மனுஷனா பிறந்திருக்கிறாரு.
அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. ம்,
இது தெரியாம பயபுல மக்கள் நிறைய பேர் போட்டி பொறாமப்பட்டு நிறைய உள்ள வஞ்சகத்தை வச்சு இந்த தூய்மையான உடலை அசுத்தமா அவங்களே ஆக்கிக்கிட்டு இதனாலதான் நிறைய பிரச்சனைகளே வருது. ஸோ இன்னைக்கு இயேசு பிறந்த தினம். எல்லாரும் இயேசுவோடைய நாம இயேசுவை பிடிச்சவங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, பிடிக்காதவங்க நல்ல எண்ணத்தை நல்வழியை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன மருமகளே?
கரெக்டு தாங்க அத்தை.
ஆஹ்
எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால நான் பைபிளும் படிப்பேன்.
என் மூத்த மருமக முஸ்லீமா இருந்தாலும் பைபிள் படிக்கிறா. இன்னைக்குதான் உங்களுக்கே தெரியும் அவ முஸ்லீம்னு. இருந்தாலும் இந்த நேரத்துல ஏன் சொல்றோம்னா அவ பைபிள் படிக்கிறத நான் இந்த இடத்துல பெருமையா சொல்றேன். உனக்கு என்னம்மா பிடிக்கும்?
எனக்கு எனக்கு கேக்கு தான் பிடிக்கும். கேக் ஃபர்ஸ்ட் கொடுங்க. எப்ப தருவீங்க?
உனக்குலாம் கேக் தரதில்ல, போமா கட்டால. பைபிள் படிச்சாத கேக்கு.
அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க? நான் கேக்கு தருவீங்க தான் ஆசை ஆசையா வந்தேன். எனக்கு
வரும், ஆனா வராது.
ஆனா வராது.
கேக்கும் தர மாட்டீங்க, ஒன்றும் தர மாட்டீங்க. நான் போயிட்டு வரேன், போங்க.
இங்க பாரு இவளும் கோச்சுக்கிட்டு.
கேக்கு தான் முக்கியம்.
ஐயோ, குழந்தைங்களாட்டக்கமே பண்றது. சரி கொடுமா, எனக்கு வந்து பைபிள் படிக்க ஆர்வம் தான், பட் ஆனா இந்த சின்ன சின்ன எழுத்தா இருக்கிறதுனால கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் கண்ணாடி போட்டது படிச்சுக்கிறேன்.
ம், அவ ஏதோ முணங்கிட்டு வரா பாரு.
கடவுளே, என்ன கேக்கு வந்ததா இல்லைங்களா அத்தை?
போன் எடுமா, ஆர்டர் போட்டது என்ன ஆச்சுன்னு பாருமா, ட்ராக் பண்ணு.
நீ
போட்டது போட்டு படித்தா
ம், இப்ப பைபிளை பத்தி நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா?
நல்லா அவ ரூம்ல இருந்தே கேட்டு தான் இருந்தேன் நீங்க பேசுனதெல்லாம்.
ஆஹா, சரி, அப்ப நீ ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை படி.
ஐயோ, இந்த இதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. திடீர்னு ஏதாவது கொடுத்து படினீங்கன்னா படிக்க தெரியாது. இதெல்லாம் என்னை பத்தி அசிங்கமாகிருது.
அப்ப நீ என்ன படிச்சிருக்க?
நான் பகவத்கீதை படிச்சிருக்கேன்.
ம்,
என்னுடைய புராண கதைகள் எவ்வளவோ நான் படிச்சு தெரிஞ்சிருக்கிறேன்.
ரொம்ப நல்லது தெரியுமா? எனக்கும் அதெல்லாம் பிடிக்கும்.
சரி, எல்லா மதத்துக்கும் ஒரு பரிசுத்தமான ஒரு புக்குக்கு எடுத்திருக்காங்க. நமக்கு பகவத்கீதை கொடுத்துருக்குறாங்க, இவங்களுக்கு சாரி கிறிஸ்டின்ஸ்க்கு வந்து பைபிள் கொடுத்துருக்குறாங்க, இவங்களுக்கு வந்து குரான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அதில் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுனா போதும். மனசுல நஞ்சை வளர்த்துக்காம இந்த புக்கில் இருக்கிற நல்வழிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மனசை கோவில் மாதிரி தூய்மையா வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். சுற்றுமுற்றும் இருக்கிற அக்கம் பக்கத்தினர்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பழகுனீங்கன்னாவே போதும். நம்ம ஒரு தூய்மையான ஒரு உலகத்தை நாமளே உருவாக்கலாம். இதுதான் நான் அந்த பைபிள்ல கத்துக்கிட்டது. எனவே மக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ற அத்தனை நல்வுள்ளவங்களுக்கும் இந்த நேரத்துல நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஆமீன்.
Thank you. ஒன்னே ஒண்ணு சொல்லலாம், அன்பே சிவன், தேவன் அன்பாகவே இருக்கிறார், அல்லாஹ் அன்பாலே உருவானது.
சரிம்மா, கேக் வந்துச்சா இல்லையா? என்னம்மா ஆச்சு?
தெரியலைங்க ஐயா, கேக்கே காணோம். நீங்க தான் ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ண நீங்க எங்க கேக்கு வந்த?
மீண்டும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
மீண்டும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து அன்பான நெஞ்சங்களுக்கும்.
I love you. Subscribe மக்களே.